எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட ஒட்டுமொத்தமாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. மீண்டும் ஒரு திரௌபதி அம்மன் கோயில் இழுத்து பூட்டப்பட்டிருக்கு. வன்னியர்களுக்கு எதிரான இந்த திமுகவுடைய அராஜகமும் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய அராஜகமும் மிக பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா மும்முனைப்பாக செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. நாம ஆல்ரெடி இந்த கோயில் பத்தின விஷயத்தை வன்னியர் கோயில் பிரச்சனை அப்போ பேசியிருக்கோம். அதாவது மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை அப்பையும் சொல்லியிருக்கோம். அதற்கு பிற்பாடு தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துல ஏற்பட்ட தீவட்டிப்பட்டி கோயில் பிரச்சனை அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நாம இந்த கோயிலை மென்ஷன் பண்ணி பேசியிருக்கோம். எந்த கோயில் அப்படின்னா மரக்காணத்தில் அமைந்திருக்கிற திரௌபதி அம்மன் கோயில். அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வருட வருடம் இருபத்தி ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா விழா நடத்துவாங்க. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட தர்மகர்த்தாவும் எல்லா பொறுப்புகளும் இருந்தும் அந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கோயில்ல கடந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒவ்வொரு ஊர்லயும் வந்து பார்த்தீங்கன்னா எவனாவது கோயில் கட்டி விட்டுருப்பான், எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா வெகு விமர்சனையா கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா நடத்திட்டு இருப்பான். அந்த திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் பங்கு வேணும், நானும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உரிமைதாரராக மாறணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெரும் பிரச்சனையை பண்ணிட வேண்டியது பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா சாதி வெறியர்கள் அப்படின்னு இவனுங்களே வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டிக்கிட்டு சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வேண்டியது. அப்படித்தான் மரக்காணத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை பண்ணாங்க. பிரச்சனையை பண்ணதோடு மட்டும் கிடையாது, அந்த பிரச்சனையோடைய ஆரம்ப புள்ளி யார் அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிற தற்போது நின்று இருக்கிற விழுப்புரம் தொகுதியுடைய எம்பி வேட்பாளர் ரவிக்குமார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குடைய மூலமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் தான். விழுப்புரம் மேல்பாதி அம்மன் திரௌபதி அம்மன் கோயில் விஷயமும் இந்த ஆள் தான் மூலதனம். அப்படி இருந்தும் கூட சில வன்னியர்கள் வெக்கம் கெட்டு மானம் கெட்டு போய் திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுன்ற பேர்ல திமுகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சியா இருந்த விடுதலை சிறுத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல ஓட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களெல்லாம் வன்னியர்னு சொல்றதுக்கே எனக்கெல்லாம் வெட்கமா இருக்கு. சரி, அதை ஒதுக்கி வைப்போம்.
மரக்காணத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பிரச்சனை கடந்த வருடம் ஏற்பட்டது. ஏற்பட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை வந்து இழுத்து பூட்டிட்டாங்க. அதற்கு பிற்பாடு மரக்காணத்தை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. வழக்கு தொடுத்து இந்த வருஷம் நாங்கள் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. மனு தாக்கல் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு வந்து கடந்த ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. சென்னை சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கோயிலை திறந்துக்கலாம், கோயிலை திறந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய கோயில் திருவிழாவை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வருது. இந்த உத்தரவின் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டாம் தேதி ஆறு நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாள் வந்து திருவிழா நடத்துவாங்க மரக்காணத்துல, திரௌபதி அம்மன் கோயில் திருவிழா. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொடியேற்றம் செய்வதற்காக முயற்சி எடுத்திருக்கிறாங்க. அந்த முயற்சியை தெரிஞ்ச விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அவனுங்க போறான், இந்த கோயில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொடியேற்றம் நடத்தலாம் அப்படின்னு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை பண்ணியிருக்கானுங்க. இந்த பிரச்சனையோட சேர்த்து திமுகவுடைய கைக்கூலிகளா இருக்கிற இந்த அறநிலைத்துறை, அந்த அறநிலைத்துறையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா சில ஆட்களும் வந்து பார்த்தீங்கன்னா சென்று நீங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை டேக் ஓவர் பண்ணலாம், உங்களுக்கும் கோயிலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை பண்ணி அந்த கோயிலுடைய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணியிருக்கானுங்க. இப்படியாப்பட்ட ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மரக்காணத்துல ஏற்பட்டு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கலவரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடித்தளம் போட்டு வச்சிருக்காங்க விடுதலை சிறுத்தை. இதற்காக அங்க ஐநூறு போலீஸ்க்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா குவிக்கப்பட்டிருக்காங்க நேத்து இருந்து. எப்படி வன்னியர் கோயில் கட்டுவான், இருபத்தி எட்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய முன்னோர்களாக சொல்லப்படுகின்ற பாண்டவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய குல தேவதையா இருக்கிற எங்களுடைய தாய் திரௌபதி அம்மனுக்காகவும் நாங்க கோயிலை கட்டி திருவிழா நடத்தணும் அப்படின்னா போறோம் வரவன் போறோம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உரிமை வேணும், அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பங்கு வேணும் அப்படின்னு ஒவ்வொரு ஊர் வன்னியர் கோயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருக்கிறானுங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாம கேட்டோம் அப்படின்னா நம்மளை தான் சாதி வெறியர்கள் அப்படின்னு சொல்றானுங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த வன்னியர் சமூகத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சாதி உணர்வு அற்று, கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு விஷயத்தை அற்று நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கோம். பல வன்னியர்கள் இருந்துட்டு தான் இருக்கீங்க, புரியுதுங்களா? நாம தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டே இருக்கிறோம். வன்னியர் கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா குறிவைத்து இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக தெள்ள தெளிவோட வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வோட இருந்துக்குங்க அப்படின்னு ஒவ்வொரு காணொலியிலும் பதிவு பண்றோம். பதிவு பண்ணி என்ன பிரயோஜனம்? யாரும் பார்க்கறது கிடையாது, நம்ம ஆட்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கறதும் கிடையாது. நம்ம மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணொலிகளை பதிவு பண்ணி ஷேர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் மக்கள் கிட்ட இந்த விஷயத்தை ரீச் பண்ணலாம் அப்படின்ற சிந்தனையே கிடையாது. பெரிய பிரச்சனையே ஆகட்டும் பாருங்க, அந்த பிரச்சனையை ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு உட்காந்துக்கு அதையே பேசிட்டு இருப்போம். அந்த விஷயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்போம். எப்படி மரக்காணத்துல திரௌபதி அம்மன் கோயில் பூட்டப்பட்டுருச்சு. சீல் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு போலீஸ் பக்கம் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அங்க பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கிறான். என் வீட்டு கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் திருவிழா பண்றதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்க இப்ப இருக்கிற ஆட்சி பொறுப்புல இருக்கிற திமுக வன்னியர்களுக்கு எதிராகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்கு அப்படின்ற விஷயம் திமுக இருக்கிற வன்னியர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து திருந்தல அப்படின்னா நாம என்னதான் சொல்றதுன்னே தெரியல. இப்படி மரக்காணம், திருவண்ணாமலை, விழுப்புரம் மேல்பாதி, சேலம் வந்து பார்த்தீங்கன்னா தீவெட்டிப்பட்டி அப்படின்னு தொடர்ந்து போயிட்டே இருக்கு. இந்த கோயில்கள் எல்லாம் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மக்கள்கிட்டயும் செய்தி ஊடகங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. தெரியாத எத்தனை கோயில்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணியிருக்கிறானுங்க, எத்தனை கோயில்கள் இழுத்து பூட்டப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம்லாம் யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் தெரியாம எத்தனையோ கோயில்கள் இருக்கிறான். எப்படி வன்னியர்கள் கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவன் பிரிவை போட்டு ஊர்ல இருக்கிற மக்கள் கிட்ட வசூல் பண்ணி அவன் கோயிலை கட்டுவான். கோயிலை கட்டி இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கொடுக்கணுமா? இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு நாம கேள்வியை கேட்டா நம்மளை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா சாதிய வெறியர்கள் அப்படின்றானுங்க. விடுதலை சிறுத்தையோட இந்த அட்டுழியத்தை வன்னியர்கள் விழிப்புணர்வோட புரிஞ்சுக்கணும். திமுகவுடைய இந்த வன்னியர் விரோத போக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு நம் மக்களுக்கு விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ச்சியாக வன்னியர்கள் பாரம்பரியமாக வந்து பார்த்தீங்கன்னா இது விழா கொண்டாடிட்டு வர திரௌபதி அம்மன் கோயில்களை குறி வச்சுதான் இப்படியாப்பட்ட ஒரு விஷயம் பண்ணிட்டே இருக்கிறானுங்க. இதற்கு முடிவு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கணும் அப்படின்னா வன்னியர்கள் ஒற்றுமையாக இருக்கணும், ஒற்றுமையா வாழணும், ஒற்றுமையா கோயில் திருவிழாக்களை எடுத்து நடத்தணும். நீ எந்த கட்சியா வேணாலும் இருந்துட்டு போ, நீ அதிமுக இரு, திமுக இரு, பாமக இரு, வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இரு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சியில வேணாலும் இருந்துட்டு போ. ஆனா வன்னியனா வந்து பார்த்தீங்கன்னா இரு, வன்னியனா ஒற்றுமையா இரு அப்படின்னு இந்த நேரத்துல அனைத்து கட்சி வன்னியர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நான் வந்து கேட்டுக்க விரும்புறேன். புரியுதுங்களா? மரக்காணத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. மரக்காணத்தை சுற்றி இருக்கிற வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வோட இருங்க. நம்மளுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு சீவி விட்டுட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து விட்டு நம்மளைத்தான் சாதிய வெறியர்களாக வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற முக்காவாசி ஊடகங்கள் சித்தரிக்க முயலும். அதனால வன்னியர்களை விழிப்போட இருங்கள், விழிப்புணர்வோடு இருங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.